VV media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இசையமைப்பாளர் கங்கை அமரனின் மூத்த மகனான venkat prabhu Tamil சினிமாவில் குறிப்பிடத்தக்க இயக்குநர்களில் ஒருவராக வலம் வந்து கொண்டிருக்கிறார். இதுவரை 6க்கு மேற்பட்ட படங்களை இயக்கியிருக்கும் அவர் இப்பொழுது விஜயை வைத்து கோட் படத்தை இயக்கியுள்ளார். செப்டம்பர் 5ஆம் தேதி படம் ரிலீஸ் ஆகும் சூழலில் அடுத்தடுத்து அவரை பற்றிய அப்டேட்டுகள். சென்னை 28 படத்தில் இயக்குநராக அறிமுகமான venkat prabhu முதல் படத்தை இளைஞர்களுக்கு ஏற்றவாறு கொடுத்து வெற்றி பெற்றார். இதன் காரணமாக முதல் படத்திலேயே கவனம் பெற்றவராக மாறிவிட்ட venkat prabhu Mankatha, மாநாடு போன்ற படங்களை இயக்கியுள்ளார். இந்நிலையில் ரஜினியை வைத்து படம் இயக்க கிடைத்த வாய்ப்பு கை நழுவி போனது குறித்து venkat prabhu பேசிய நேர்காணல் ஒன்று இப்பொழுது வைரலாகி வருகிறது. ரஜினி சாருக்கு நான் ஒரு கதையை கூறினேன், அது அவருக்கும் பிடித்துவிட்டது. அவரை வைத்து டைரக்ஷன் பண்ணிவிடலாம் என்று உறுதியான நம்பிக்கையோடு இருக்கும் பொழுது கடைசி நேரத்தில் அந்த வாய்ப்பை நெல்சன் பெற்றுவிட்டார். அந்த வாய்ப்பு எனக்கு மிஸ் ஆனது. ரஜினிக்கு சொன்ன கதையை சிவகார்த்திகேயனுக்கு சொல்லலாம் என்ற நிலையில் அவரிடம் கதை சொல்ல போனேன். அப்பொழுதும் நெல்சன் சிவகார்த்திகேயனுக்கு ஒரு கதை சொல்லி காத்திருப்பதாகவும் ரஜினியை இயக்கிவிட்டு சிவகார்த்திகேயனை இயக்கலாம் என்ற முடிவில் இருக்கிறாராம் நெல்சன். இதனால் நொந்து போன venkat prabhu நெல்சனை கூப்பிட்டு, இன்னும் எத்தனை ஹீரோக்களிடம் உண்மையில் உன்னுடைய கதையை கூறியிருக்கிறாய் என்று ஆவேசப்பட்டாராம் venkat prabhu. அதற்கு பதிலளித்த நெல்சன், நீங்கள் ரஜினிக்கு கூறிய கதையை சூரிக்கு சொல்லுங்கள், சூரிக்குத்தான் இப்பொழுது மார்க்கெட் என்றாராம். உடனே ஒத்துக்கொண்ட venkat prabhu சூரியிடம் அந்த ரஜினிக்கு சொன்ன கதையை சொல்ல சூரி டபுள் மடங்கு ஓகே என்றாராம். முன்பெல்லாம் ஒரு பெரிய ஹீரோவுக்கு சொன்ன கதையை மற்றொரு பெரிய ஹீரோவுக்கு சொல்லுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ சூரிக்கு அடிச்சது லக்கி பிரைஸ். நன்றி, வணக்கம்.